அனைவருக்கும் வணக்கம். இன்று எழும்பூர் பதிமூணாவது நீதிமன்றத்தில்
கொஞ்சம் பேசுட்டு கொஞ்சம் இறங்க.
பிரச்சாரத்தின் போது, தேர்தல் பரப்புரை போது முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உண்மைக்கு புறம்பாக
மாலைமுரசு மைக் கொஞ்சம் டவுன். மாலைமுரசு மைக்
என் தொகுதி மேம்பாட்டு நிதியை நான் பயன்படுத்த எழுபத்தைந்து சதவீதம் நான் பயன்படுத்தாமல் இருந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு அவதூறை பொய் என்று தெரிந்து எனக்கு அவதூறு ஏற்பட்டிருந்த வகையிலே சென்னை தானா தெருவிலே மத்திய சென்னையிலே பேசியுள்ளார்.
பேசுறது இடிக்குது.
அதை எதிர்த்து நான் அவருக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள், கேட்காவிட்டால் நான் நீதிமன்றத்தை நாட செல்லும் என்று. ஆகையால் அவர் மன்னிப்பை கேட்காததால் இன்று எழும்பூர் நீதிமன்றத்திலே அவர் மீது அவதூறு, கிரிமினல் அவதூறு வழக்கினை நாங்கள் பதிவு செய்துள்ளோம். அடுத்த மாதம் பதினாலாம் தேதி அது விசாரணைக்கு வருகிறது.
சரி, தொகுதி மேம்பாட்டு நிதி எவ்வளவு செலவு பண்ணிருக்கோம் சார்? நம்ம அதோட விவரங்கள்
இதுவரைக்கும் பார்த்தா தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் மேல் என் தொகுதி மேம்பாட்டு நிதியை நான் செலவழித்திருக்கிறேன். சுமார் பதினேழு கோடி எனக்கு ஒதுக்கப்பட்டது. கொரோனா காலத்திலே அது தடுத்து நிறுத்தப்பட்டது. பதினேழு கோடியிலே மீதம் இருப்பது வெறும் பதினேழு லட்சம் தான். அத்தனையும் என் மத்திய சென்னை தொகுதிக்காக நான் செலவிட்டிருக்கிறேன்.
என்னென்ன விவரங்கள்?
விவரங்கள் இதில் இருக்கிற
எடப்பாடி பேசும்போது பொது மேடையில் கூட ஒருமையில பேசுனது கூட பார்க்க முடிஞ்சது. அது கூட ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. அப்படியான நிலையில இந்த பேச்சை எப்படி பாக்குறீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா இன்று நான் வந்து இன்று அவர் தோல்வி விவரத்தில் பேசுகிறார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அவர் பேசுகின்ற பேச்சு அவருக்கு தெரிகிறதா என்று தெரியவில்லை. சுயநலவுடன் பேசுகிறார் என்று கூட தெரியவில்லை. ஏதோ வந்தோமே பேசினோமே, திமுகவினரை தாக்கினோமே என்ற பேச்சில் பேசுகிறார். ஆனால் உண்மை மக்களுக்கு தெரிய வேண்டும். என் உண்மையான நோக்கம் என்னென்றால், என் தொகுதிக்கு நான் நல்லபடியாக என்னை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு சிறப்பான முறையிலே நான் பணியாற்றுகிறேன். அதை கொச்சைப்படுத்தி எனக்கு அவதூறு வழங்குகின்ற வகையிலே திரு எடப்பாடி பழனிசாமி பேசினார். அதற்காக தான் இந்த வழக்கை நான்
சார், ஒரு ஆங்கில நாடுகளை வந்து மேற்கோள் காட்டி தான் நாங்கெல்லாம் பேசணும்னு சொல்லி எல்லாருமே அந்த குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
சார், தொகுதி
அந்த அடுத்த நாளே அது ஆங்கில நாளேடு அதற்கு மறுப்பு தெரிவித்தது. தாங்கள் செய்ய வெளியிட்ட செய்தி தவறு. என்னென்றால் அது ஒரு அது ஒரு பெரிய என்னன்னா, எப்படி ஆர்டிஐ தவறாக பயன்படுத்தப்படுகிறது. BJP ஆட்சியில ஆர்டிஐ, அது ஆங்கில நாளேடு ஆர்டிஐ மூலமாக அது செய்தியை பெற்றது. பெற்று அது அப்போதாக ஆர்டிஐ இந்த தொகுதி மேம்பாட்டு நிதி எல்லாம் அபிஷியலாவே எங்க website ல டெல்லியில பார்லிமெண்ட் website தெளிவா இருக்கு. சோ ஆர்டிஐல வந்து வந்தால் தப்பு என்பது இருக்கு. இதேதான் Annamalai செஞ்சார். ஆர்டிஐல வந்த ஒரு தவறான செய்தியை பண்ணார். அந்த செய்தியை வந்து சுட்டி நாலு ஆசிரியருக்கு நான் சுட்டி காட்டினேன். இவ்வாறு தான் என் தொகுதியிலே இருக்கும் அது உடனே மறுப்பு தெரிவித்தார்கள். அது தெரிந்தும் கூட எடப்பாடியோ மற்றவர் யாருதான் வேண்டும் என்று பேசுகிறார்.
தொகுதி மேம்பாட்டு நிதியை உயர்த்தி தரணும்னு சொல்லி எம்பி எல்லாம் வலியுறுத்தி வர்றீங்க. ஃபண்டு ஒதுக்குறதுலயும் ஃபண்டை ரிலீஸ் பண்றதுலயும் என்னென்ன சிக்கல்கள் இருந்துச்சு சார்? அதுக்கான ஒத்துழைப்பு.
இல்ல, அது இது அது தேர்தல் முடிட்டு பேசுறோம். ஓகேங்களா?